Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ATM card வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா covid19 நடந்துட்டு இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் தரப்புலேருந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு வந்து மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நிலைமை இருக்கோ அது எல்லாமே பழையபடிக்கு திரும்பும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த July 1ஆம் தேதியிலேருந்து என்னென்னலாம் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புது வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். July 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு அப்புறம் ATMல பணம் எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜபிள் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மார்ச் 25ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ் வந்து நம்ம india வில் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா ஊரடங்கு, அதாவது லாக்டவுன் போட்டிருந்தாங்க. இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து நம்ம வந்து கட்ட வேண்டாம், மக்கள் யாரும் இஎம்ஐ வந்து கட்ட வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ATMல வந்து பணம் வந்து எடுத்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜபிள் எதுவும் நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அறிவிப்பு விட்டுருந்தாங்கன்னா, மினிமம் பேலன்ஸ் வந்து ரன் பண்ண அவசியம் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க நிதியமைச்சர் எல்லாரும் சேர்ந்து. இப்போ இந்த July 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வு வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கிறதுனால ATMல வந்து நீங்கள் வந்து பணம் எடுத்தீங்கன்னா எப்பயும் போல் பழையபடி உங்களுக்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்களோ ஒவ்வொரு பேங்க்லேயும் அதே போல் வந்து சார்ஜ் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் SBIல வந்து பார்த்தீங்கன்னா sbi ATMல நீங்கள் வந்து 5 தடவை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜும் பண்ண மாட்டோம். மற்ற பேங்க்கில் போயிட்டு ATMல பணம் எடுத்தீங்கன்னா 3 தடவை எடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த சார்ஜும் பண்ண மாட்டோம். டோட்டலி உங்களுடைய sbi பேங்க்கில் எடுத்தீங்கன்னா 5 தடவைக்கா, மற்ற பேங்க்கில் 3 டைம்ஸ், டோட்டலி 8 டைம்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ATMல வந்து பணம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் 20 ரூபாய் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க sbi. மற்றபடி உங்களுடைய பேங்க் தரப்புல நீங்கள் வந்து SBI, Canara bank, Axis bank, KVB bank இந்த மாதிரி நிறைய பேங்க்லாம் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன விதிமுறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். மற்றபடி மெயிலும் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து நெட் பேங்கிங் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணாலே தெரியும் என்னென்ன புது விதிமுறைகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இதுபோல் ஒரு நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.